இரவில் தூங்க முடியவில்லையா?இதோ கண்களை தழுவும் தூக்கத்தை பெறும் வழிகள். ஹாய் ஹலோ வணக்கம். நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். PRIYAVIJAY ACU CENTREலேருந்து. PRIYAVIJAY ACU CENTRE வந்து ஒரு CLINIC அண்ட் TRAINING CENTRE. இங்கே பல விதமான மருந்தில்லா மருத்துவ முறைகளான ACUPUNCTURE, வர்மம், Sujok, cupping therapy, Guasa therapy இன்னும் நிறைய கோர்சஸ் வந்து எடுக்கிறோம். ப்ளஸ் இந்த வழிமுறைகளில் வந்து மருந்தில்லா மருத்துவ முறைகளில் ட்ரீட்மெண்ட்டுமே வந்து பண்ணுறோம். அண்ட் அதே போல் சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Because நம்மளுடைய treatment protocol videos and then spiritual related வீடியோஸை நிறைய வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதே போல் உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். எஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு ஆன்மீகம் சம்மந்தமான ஒரு வீடியோ. தூக்கத்துக்கு நைட்டு சரியாக தூக்கமே வரதில்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க. தூங்குற மாதிரி இருக்கு, ஆனால் முழிப்பு வந்துட்டே இருக்கு, இல்லை ஒரு தூங்கின ஒரு ஃபீலே இல்லை அப்படின்வாங்க. அதுக்கானதை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சனி பகவானை மனதார நினைத்து இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளபடி செய்து தூங்கச் செல்லுங்கள். பகல் பொழுதில் நிம்மதியான வாழ்க்கை இல்லை என்றால் இரவில் நல்ல தூக்கம் கிடையாது. இரவில் நிம்மதியான தூக்கம் இல்லை என்றால் வாழ்க்கையை நன்றாக வாழ முடியாது. இப்படியாக தூக்கத்திற்கும் வாழ்க்கைக்கும் பிரிக்க முடியாத தொடர்பு உள்ளது. இரவு தூக்கம் என்பது ஒரு வரம் என்றுதான் சொல்ல வேண்டும். படுத்தவுடன் அனைவராலும் தூங்கிவிட முடியாது. சில பேர் எப்பாடு பட்டாவது ஆழ்ந்த தூக்கத்தை வரவழைத்து விடுவார்கள். சில பேர் புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கத்தை அவர்களது கண்கள் தழுவாது. இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்? எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை ஆற்றல் நம்மை சுற்றி இருப்பதும் தான் காரணம். இதை எப்படி விரட்டுவது? சுலபமான இரண்டு வழிகள் உள்ளன. அது என்ன என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் சனி பகவானின் ஆசிர்வாதம் அவசியமாக வேண்டும். சனி பகவானால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதலில் மன அமைதி இருக்காது. பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். பிரச்சனை இருக்கும்போது தூக்கம் எப்படி வரும்? ஆகவே ஆழ்ந்த தூக்கத்திற்கு சனி பகவானின் வழிபாடு மிகவும் அவசியம். இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக ஒரு பித்தளை சொம்பில் தண்ணீர் நிரப்பி அதில் ஒரு கொட்டை பாக்கை போட்டு அந்த சொம்பை உள்ளங்கையில் ஏந்தி 9 முறை ஓம் சனி பகவானே நமக என்ற மந்திரத்தை கூற வேண்டும். பிறகு உங்கள் தலைக்கு மேல் பக்கத்தில் அந்த சொம்பை வைத்து தூங்க வேண்டும். அல்லது கட்டிலுக்கு அடியில் வைத்துக் கொள்ளலாம். அல்லது உங்கள் தலைக்கு வலது புறம் வைத்துக் கொள்ளலாம். மறுநாள் அந்த சொம்பில் உள்ள நீரை யார் காலிலும் படாதபடி ஏதாவது ஒரு மரத்தடியில் ஊற்றிவிடவும்.
இந்த பரிகாரம் சனி பகவானின் ஆசிர்வாதத்தை உங்களுக்கு முழுமையாக பெற்றுத்தரும். இதனால் உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். தினந்தோறும் இந்த முறையை பின்பற்றி தூங்கினால் வித்தியாசத்தை நீங்கள் விரைவில் உணர முடியும். உங்கள் கண்களின் தூக்கம் தானாக தழுவும் என்பதை மறந்து விடாதீர்கள். குறிப்பாக சனி பகவானால் பாதிக்கப்பட்டவருக்கு இந்த பரிகாரம் மிகவும் உபயோகமானதாக இருக்கும். இரண்டாவதாக, சில பேருக்கு காரணம் தெரியாத கெட்ட கனவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஆழ்ந்த தூக்கத்திற்கு சென்ற பிறகு ஏதாவது ஒரு கனவு வந்து நம் தூக்கத்தை கெடுத்துவிடும். சிலருக்கு உடல் உபாதைகள் மூலம் தூக்கம் வராது. இப்படிப்பட்டவர்கள் தூங்கும் போது தலையணைக்கு அடியில் ஒரு திரி வெள்ளை பூண்டை வைத்து தூங்கும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளலாம். இதன் மூலம் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தியாக இருந்தாலும் உடல் உபாதைகளாக இருந்தாலும் அது கட்டாயம் தீரும். இந்த பூண்டின் வாசத்திற்கு உடல் ஆரோக்கியமும் சீராகும். கெட்ட சக்தியும் கிட்ட நெருங்க வாய்ப்பே இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து ஆதரவு கொடுங்க. ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். ஆரோக்கியமான உலகை இயற்கையான முறையில் உருவாக்குவோம். நன்றி.